Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். நேத்திக்கான market இல் நிஃப்டி ஒரு இரநூத்தி ஐம்பத்தஞ்சு புள்ளிகள் வந்து சரிவடைஞ்சு இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி பன்னெண்டில் முடிவடைஞ்சிருக்கு. நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் சொன்னது வந்து பார்த்தோம் அப்படின்னா, போன வீக்கில் வந்து ஒரு கேப் அப் வந்து கொடுத்துச்சு. அந்த கேப் அப் வந்து ஃபில் ஆகுமா அப்படின்னு நம்ம போன வீடியோவில் வந்து சொல்லியிருந்தோம். ஆல்மோஸ்ட் அந்த கேப் அப் வந்து பார்த்திங்க அப்படின்னா நேத்திக்கான market இல் ஃபில் ஆகிருக்கு. இப்போ அடுத்தது நேத்திய மார்க்கெட்டினுடைய க்ளோசிங் வந்து பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி பன்னெண்டில் வந்து க்ளோஸ் வச்சுருக்கு. இந்த க்ளோசிங் லெவலிருந்து நாளைக்கான market, அதாவது ஆகஸ்ட் மந்தினுடைய எக்ஸ்பைரி டே, அதனுடைய க்ளோசிங் எப்படி இருக்கும், இங்கேருந்து மேலே போகும்பொழுது ரெசிஸ்டன்ஸ் கீழே வந்துச்சு அப்படின்னா சப்போர்ட்டு. நாளைக்கான market பொறுத்த வரைக்கும் intradayவுக்கான பை அபோவ் செல் பிலோ, இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டி ஸ்பாட்டினுடைய ஃபிஃப்டீன் மினிட் சார்ட்டு. இது வந்து நேத்திக்கான மூமெண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நேத்திக்கான மூமெண்ட் வந்து இது. market நேற்று வந்து ஒரு கேப் டவுனில் தான் ஓப்பன் ஆச்சு. ஓப்பன் ஆனாலும் கீழே லோ வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆறுநூற்றி இருபத்தி நாலாயிரத்தி அறுநூற்றி எண்பது வரைக்கும் எண்பத்தொம்போது வரைக்கும் லோ வந்திருக்கு. லோ வந்துட்டு க்ளோசிங் வந்து எழுநூற்றி பன்னெண்டில் க்ளோஸ் வச்சுருக்கு. இந்த எட்நூறு ரேஞ்சில் வந்து சுற்றிக்கிட்டு இருந்த market திரும்ப ஆஃப்டர்நூனுக்கு அப்புறம் நல்லாவே கீழே எழுநூறு வரைக்கும் வந்திருக்கு. ஏன்னா இருபத்தி நாலு எட்நூறு கீழே வந்து க்ளோஸ் வச்சுருக்கு. ஏன்னா market வந்து பார்த்திங்க அப்படின்னா அதனுடைய செல்லிங் வந்து கண்டினியூட்டி ஆகும். ஏன்னா கேப் ஒரு நாள் கேப் விட்டு அடுத்த நாள் லீவ் கேப் விட்டு அடுத்த நாள் ஓப்பன் ஆகும் பொழுது வந்து ஒரு பெரிய கேப் அப் இல்லைனா பெரிய கேப் டவுன் தான் ஓப்பன் ஆகும். ஏன்னா கிஃப்ட் நிஃப்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மைனஸில் தான் இருக்குது. அதை பேஸ் பண்ணி நாளைக்கான market வந்து பார்த்தோம் அப்படின்னா கீழே வர்றதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி கீழே வரும்பொழுது சப்போர்ட் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு சப்போர்ட் வந்து எங்கன்னா இருபத்தி நாலு ஆறுநூறு வந்து ஒரு சப்போர்ட் ஆகும். அதை உடைச்சது அப்படின்னா இருபத்தி நாலு ஐநூறு வந்து ஒரு சப்போர்ட் ஆகும். அதையும் உடைச்சது அப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தி நானூறு வந்து ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இதெல்லாமே கீழே வரும்பொழுது சப்போர்ட் எடுக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. அதே மாதிரி மேலே அடுத்தது ரெசிஸ்டன்ட் ஜோன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இருபத்தி நாலு எட்நூறு வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஆகும். அடுத்தது அதையும் பிரேக் ஆச்சு அப்படின்னா இருபத்தி நாலு தொள்ளாயிரம் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும். அதுவும் பிரேக் ஆச்சு அப்படின்னா இருபத்தையாயிரம் வந்து ஒரு மேஜர் ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும். இது வந்து மேலே அப்சைடுக்கான வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோன். இப்போ சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் பார்த்துட்டோம். இப்போ நாளைய market பொறுத்த வரைக்கும் intradayவுக்கான பை அபோவ் செல் பிலோ. இப்போ market க்ளோசிங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி நாலு எழுநூற்றி பன்னெண்டில் தான் வந்து க்ளோஸ் வச்சுருக்கு. ஏன்னா கண்டினியூவாக திரும்ப ரிமைனிங் வந்து நாளைக்கும் வந்து ஒரு கேப் டவுன் கொடுக்கறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாகவே இருக்குது. அப்படி கேப் டவுன் அதாவது நியரஸ்ட்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ரேஞ்சில் இருபத்தி நாலாயிரத்தி ஆறுநூறு ரேஞ்சில் market வந்து எப்படியும் ஓப்பன் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. இன்கேஸ் அந்த ரேஞ்சில் ஓப்பன் ஆச்சு அப்படின்னா நம்ம வந்து கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஐநூற்றி ஐம்பது வந்து சப்போர்ட் ஜோனு, இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்து market திரும்ப மேலே வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அடுத்தது அந்த இடத்துலையும் சப்போர்ட் எடுக்க முடியல அப்படின்னா கீழே அடுத்த லெவல்ஸ் வந்து ஐநூறு இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி எண்பது வந்து ஒரு சப்போர்ட் ஜோனு, அந்த இடத்துலையும் சப்போர்ட் எடுத்து market வந்து பார்த்திங்க அப்படின்னா மேலே வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. ஏன்னா market பொறுத்த வரைக்குமே ஒரு செல் ஜோனில் தான் வந்து இருக்குது. ஏன்னா டிபெண்ட்ஸ் அப்பான் the tariff, இந்த டேரிஃப் இஷ்யூ இருக்கிற வரைக்கும் market வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு செல் ஜோனில் தான் இருக்குது. திரும்ப நல்ல பையிங் அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த லெவல்ஸ் இருபத்தி நாலாயிரத்தி எட்நூறை பிரேக் பண்ணி மேலே போனால் மட்டும்தான் நல்ல பையிங் வர்றதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. நாளைய market ஐ பொறுத்த வரைக்குமே ஒரு கேர்ஃபுல்லாக trade பண்ணுறது ரொம்ப ரொம்ப பெட்டர். ஏன்னா நாளைக்கு வந்து மந்தினுடைய எக்ஸ்பைரி டே, அதனால் market இல் வந்து என்ன வேணாலும் நடக்கிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. சடனாக வந்து ஒரு கேப் டவுன், பெரிய கேப் டவுன் கொடுத்து இங்கேருந்து சப்போர்ட் எடுத்து திரும்ப வந்து இந்த எட்நூறு ரேஞ்சில் க்ளோஸ் ஆ க்ளோஸ் ஆகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா கீழே நல்லாவே போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. ஏன்னா மேபி டிஃபென்ஸ் ஆப் அந்த இந்த டேரிஃப் தான் எல்லாத்துக்குமே வந்து மெயின் ரீசனு. அதனால் நாளைய market ஐ பொறுத்த வரைக்கும் ஒரு கேப் டவுன் கொடுத்துச்சு அப்படின்னா இந்த ஐநூற்றி ஐம்பதில் சப்போர்ட் எடுத்து மேலே போகலாம். மேலே வர market திரும்ப இந்த ஆறுநூறு, அறுநூற்றி இருபது, அறுநூற்றம்பது ரேஞ்ச் வரைக்கும் வரலாம். அப்படி வந்துட்டு திரும்ப பையர்ஸ் வந்துச்சு அப்படின்னா திரும்ப நல்லாவே பை ஆகும். அப்படி இல்லை அப்படின்னா திரும்ப நல்லாவே கீழே வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. ஏன்னா நாளைக்கு எக்ஸ்பைரி டே இருக்கிறதுனால ஷார்ட் கவர் வர்றதுக்கும் வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஷார்ட் கவர் வரல அப்படின்னா நல்லா செல் ஆகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இந்த ஐநூற்றி ஐம்பது கீழே விட்டு ஐநூறு கீழே விட்டுருச்சு அப்படின்னாவே இருபத்தி நாலு ஐநூறு கீழே market நல்லாவே போயிடுச்சு அப்படின்னா நம்ம வந்து லாங்கை வந்து அவாய்ட் பண்ணலாம். அதே மாதிரி கீழே வந்து டிப்பு கிடைக்கும்போது நம்ம வந்து அதை வந்து பையிங் வந்து எடுத்துக்கலாம். இருபத்தி நாலு ஐநூறு வந்து சப்போர்ட்டாக வச்சுக்கலாம். இதுதான் நாளைக்கான மார்க்கெட்டினுடைய லெவல்ஸ். மெயினாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இருபத்தி நாலு ஐநூறு வந்து ஒரு சப்போர்ட் ஜோனு. இந்த சப்போர்ட் ஜோனை எடுத்துக்கிட்டு நம்ம கீழே வரும்போது பை பண்ணோம் அப்படின்னா நம்ம மேலே வர்றதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. மேலேனா பெரிய லெவலில் வராது, ஒரு குறிப்பிட்ட லெவல்ஸ் வர்றதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. அதாவது இந்த ஆறுநூறு, அறுநூற்றி ஐம்பது இது வரைக்கும் வரதுக்கு கூட சான்சஸ் வந்து இருக்குது. இதுதான் நாளைய market ஐ பொறுத்த வரைக்கும் நிஃப்டினுடைய லெவல்ஸ். இந்த லெவல்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.